ஃப்ரெண்ட்ஸ், BLUM Airdrop வந்து இப்போ எண்ட் எண்டுக்கு வரப்போகுது. அதாவது இது வந்து தேர்ட் குவார்ட்டரில் வந்து எண்ட் ஆகுறேன்னு சொன்னாங்க. அதாவது ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளே எண்ட் ஆகும்னு சொன்னாங்க. ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பரில் வந்து எண்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ரோட் மேப்பின் படி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் தான் அவங்களோட டார்கெட். பட் செப்டம்பரில் எத்தனாம் தேதி, முதலாம் தேதியா ரெண்டாம் தேதியாண்டு கொண்டு இருந்தோம். இப்போ இன்றைக்கு ஒரு எட்டு ஒன்பது கிட்ட வந்துட்டு இப்போ சொல்கிறாங்க பதினஞ்சுன்றாங்க, இருபதுன்றாங்க, இருபத்தி ரெண்டுன்றாங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தோட இது முடியுது. பட் அவங்களோட டார்கெட் வந்து பதினஞ்சுன்னு சொல்லியிருந்தவங்க, பிறகு ஒரு இருபது என்று சொல்லியிருந்தவங்க, இன்னும் ஃபைனல் இல்லை. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய பாயிண்ட்ஸ்களை ஏர்ன் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு இருபதனாயிரம் பாயிண்ட்ஸ் இருக்குமென்றாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ ப்ரோ மார்க்கெட் ட்ரேடிங் போய் கொண்டிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா இருபது இருபதனாயிரத்துக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் கிட்ட உங்களுக்கு ஏர்ன் பண்ணலாம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ அதுக்குள்ளே லாகின் பண்ணி டெலிகிராம் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது சிம்பிளாக நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். இது வரைக்கும் ஜாயின் பண்ணாதவர்கள் கூட ஜாயின் பண்ணலாம். வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், டெலிகிராம்லேயும் இருக்குது. நீங்கள் போயிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நார்மலாக நீங்கள் வளமையெல்லாம் செய்கிற மாதிரி தான் லாகின் பண்ணிங்க. ஆல்ரெடி இது சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கு இப்படி லாகின் ஆகும். எவ்ரிடே நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதை மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ மிஸ் பண்ணாமல் எவ்ரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்கு ஒருக்கா ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் ஒரு நாளைக்கு காலம்பரையும் பின்னேரமும் என்ற மாதிரி ஓப்பன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் வந்து லாகின் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து ஹோமுக்கு வந்தீங்கன்னா அப்படி இருக்கும். இதில் ஏர்ன் ஆப்ஷன்ன்றதை கிளிக் பண்ணி இதில் வந்து உங்களுக்குரிய டாஸ்க்குகள் இருக்கும். அதாவது யூடியூப் வீடியோ பார்க்குறது, அவங்களோட டெலிகிராமை ஜாயின் பண்ணுறது, சோஷியல் மீடியா அதாவது ஃபேஸ்புக் அதில் ஜாயின் பண்ணுறது, மற்றது இன்ஸ்டாகிராம். ஸோ அப்படி இதுகெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய தந்திருக்காங்க. அதில் நீங்கள் செய்ய செய்யவே உங்களுக்கு நிறைய பாயிண்ட்ஸுகள் வரும். அடுத்து அவங்களோட அகாடமி என்ற ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளேயும் நிறைய வீடியோஸ்கள் இருக்குது, யூடியூப் வீடியோஸ்கள். ஸோ இதுகளெல்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணுறதன் மூலமாகவே நிறைய பாயிண்ட்ஸ் இதில் நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஸோ இப்படி நிறைய சைடுகளில் அவங்களோட டாஸ்க் தந்திருக்காங்க. இதை விட நீங்கள் ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணுறதன் மூலமாக அதில் ஏர்ன் பண்ணலாம். இதுக்கு அங்கால வந்து ஃபார்மிங் என்ற ஒரு ஆப்ஷன் தந்திருக்காங்க. ஸோ அதில் எல்லாம் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இந்த ஏர்ன் ஆப்ஷனை மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து இன்வைட் ஃப்ரெண்டுன்றதை கிளிக் பண்ணி ஃப்ரெண்டுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே உங்களோட லிங்க் இருக்கும். அதில் இன்வைட் பண்ணி அதிலே நீங்கள் கிளைம் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி கடைசியாக வாலெட் என்ற ஒரு ஆப்ஷன் வச்சுருக்கோம். சாரி, அந்த ஆப்ஷனுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களோட வாலெட்டை டொன் கீப்பர் வாலெட்டை கனெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதெல்லாம் செய்கிறதன் மூலமாகவே நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இதை விட ஹோமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாயிண்ட்ஸ் இதில் காட்டும். இதை விட இதில் வந்து பாருங்கள், கேம் ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணலாம். இது வந்து எயிட் ஹவர்ஸுக்கு ஒருக்கா இதில் நீங்கள் கிளைம் பண்ணிக்கொள்வீங்க.
இதில் வந்து ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணுறது. ஸோ என்ன மாதிரி ப்ளே பண்ணுறதுக்காக எனக்கு சிம்பிளாக ஒரு சின்ன கேம் தான். எனக்கு இருநூற்றி எழுபத்தி ரெண்டு தரம் நான் இந்த கேம் ப்ளே பண்ணலாம். இதில் வந்து இந்த க்ரீன் கலரில் வரதை டச் பண்ணுங்கள். ப்ளூ கலரில் வரும் பாருங்கள், ஒரு ஸ்டார் மாதிரி உண்டு. அதை வந்து டச் பண்ணிங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கும். அந்த டைமில் உங்களுக்கு இது வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட் ஓடுறது கொஞ்சம் ஒரு ஃபைவ் செகண்ட் நின்று நின்று வரும். ஸோ மேலே வந்து எனக்கு பாருங்கள் சைடில் முப்பத்தி நாலுன்னு இருக்கு பாருங்கள், கொஞ்சம் குயிக்காக போகும். ஸோ இந்த பாயிண்ட்ஸ்களை நான் எடுத்துக்கொள்ளலாம். சைடில் இந்த வெள்ளை வெள்ளையாக வர்றது ஒரு சின்ன டொட்டுகள் வந்து அதுகளை நீங்கள் கிளிக் பண்ணிடக்கூடாது. அதாவது இந்த இருக்குது இதுகள் கிளிக் பண்ண இந்த பாயிண்ட்ஸ் இல்லாமல் போயிடும். ஸோ உங்களுக்கு காட்டுவோம் பண்ணுறதுக்காக அதை கிளிக் பண்ணி காட்டினா ஸோ அப்படி அந்த இதுகளை நீங்கள் கிளிக் பண்ணிடக்கூடாது. ப்ளூ கலரில் வந்தால் ஓகே. இப்போ பாருங்கள் எனக்கு இன்னும் இருநூற்றி எழுபத்தொரு சான்ஸ் இருக்குது. ஸோ திருப்பி இன்னொருக்கா கிளிக் பண்ணி நான் அதை ப்ளே பண்ணலாம். ப்ளே பண்ண ப்ளே பண்ண எனக்கு வந்து உங்களுக்கு அப்படி ஒவ்வொரு சான்ஸ் வரும். நான் இது விளையாடாமல் விட்டதால எனக்கு அவ்வளோ சான்ஸ் இருக்குது. ஒவ்வொரு நாளும் விளையாடினீங்கனாலே உங்களுக்கு அதில் நிறைய ஏர்ன் பண்ணலாம். ஒயிட் கலரில் வந்து மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணக்கூடாது. ஸோ இதில் பார்த்து கொண்டே இருங்க. இந்த ப்ளூ கலரில் வர்றதை கிளிக் பண்ண வேண்டாம், அப்படியே நிற்கும். டக்குன்னு என்ன செய்யணும், ஃப்ரீஸ் ஆகினோடனே இதில் கிளிக் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, நான் ப்ளூ கலர் ஒயிட் கலரை திருப்பி கிளிக் பண்ணோன்னே இல்லாமல் இல்லாமல் போயிட்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து நாங்கள் ஒயிட் கலரை கிளிக் பண்ணால் பாயிண்ட்ஸ் வந்து ஜீரோ ஆயிரும். ஓகே, இந்த க்ரீன் கலரை மட்டும் இப்போ கிளிக் பண்ணிவிட்டு இந்த கேமை எண்ட் ஆயிரும். இப்போ நான் அடுத்த கேமை ப்ளே பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இப்போ பேக் வந்து கொள்வோம். ஸோ இதில் வந்து எனக்கு பாயிண்ட்ஸ் வந்து ஹெட் ஆகிக்கொள்ளும். இப்படி இதில் ப்ளேயை கிளிக் பண்ணி இந்த கேமை ப்ளே பண்ணுறது மூலமாக இதில் இந்த ப்ளம்மில் வந்து ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். அதோட மற்ற டாஸ்க்கை செய்யுங்க. எவ்ரி எயிட் ஹவர்ஸுக்கு ஒருக்கா இதில் ஃபார்மிங் மூலமாக ஏர்ன் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி ஃபார்மிங் மூலமாக ஏர்ன் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் சில நாட்கள், அதாவது ஓ இந்த மந்த் எண்டே வச்சுக்கொள்ளுங்களேன். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி, இந்த மாதம் முப்பதாம் தேதி என்று வச்சுக்கொண்டாலும் இன்னும் ஒரு இருபத்தொரு நாள் தான் இந்த மாதம் இருக்குது. பட் பதினஞ்சாம் தேதி என்றாங்க, இருபதாம் தேதி என்றாங்க, இது எண்டுக்கு. ஸோ அதுக்கு முதல் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய பாயிண்ட்ஸுகளை கலெக்ட் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். இந்த பாயிண்ட்ஸ் வந்து இருபதனாயிரம் பாயிண்ட்ஸ் இருந்தாலே கிட்டத்தட்ட இருநூறு டாலரில் கிட்ட ஏர்ன் பண்ணலாம்ன்றாங்க. பட் அது எந்த அளவு உண்மைன்றது தெரியலை. ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு ஒரு இருபதனாயிரம் பாயிண்ட்ஸாவது நீங்கள் கலெக்ட் பண்ணலாம் ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே தொடர்ந்து செஞ்சீங்கன்னா. அடுத்த ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அளவில் இதில் ஏர்ன் பண்ணலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் டவுட் இருக்குமென்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டு நான் உங்களுக்கு செய்கிறேன். டெலிகிராமில் பார்க்குறாங்க எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ண வேண்டாம், வாய்ஸ் மெசேஜில் அனுப்புங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் செய்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இதில் விட்ரோவல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தருவாங்க, உங்களோட வாலெட்டுக்கு தருவாங்க, அல்லது உங்களோட எக்ஸ்சேஞ்ச் பைனான்ஸ் மாதிரி எக்ஸ்சேஞ்சுக்கு தருவாங்க. ஸோ அதில் இருந்து வித்ட்ரா பண்ண எப்படி என்று சில பேர் கேட்பீங்க. அதான் இதில் இருந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்க அங்கே வித்ட்ரோல் தருவாங்கண்டா, அதில் இருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பைனான்ஸ்லேருந்து நார்மலாக பி டு பி, ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் பி டு பியில் வந்து வித்ட்ரா பண்ணுவோம், அதில் வித்ட்ரா பண்ணலாம். ஸோ இது வித்ட்ரோல் தந்தோடனே அடுத்த ஸ்டெப் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து அதை என்ன மாதிரி வித்ட்ரா பண்ணுறதை காட்டுறேன். டோக்ஸில் வந்து நான் சொல்லி கொடுத்தேன், நான் கன பேருக்கு பர்சனலாக மெசேஜ் போட்டாங்களுக்கும் சொல்லி கொடுத்தேன் நான். பட் எங்களோட டீம் மெம்பர்ஸுக்குன்ற குரூப் இருக்குது, அதுலேயும் நான் போட்டிருந்தேன் நான்.
ஸோ சிம்பிளாக வித்ட்ரா பண்ணி எடுக்கலாம். எடுத்திருந்த நீங்கள் கணக்கு ஏர்ன் பண்ணியிருந்தா நீங்கள் கன பேர் ஏர்ன் பண்ணியிருந்த நீங்கள் இந்த டோக்ஸில். ஸோ டோக்ஸை மிஸ் பண்ணாக்கள் வந்து இந்த ப்ளம்மை மிஸ் பண்ணாதீங்க. இந்த ப்ளம் மாதிரியே இந்த மாதம் வந்து வேறு வேறு எக்ஸ்சேஞ்ச் வேறு வேறு ஏர் ட்ராப்புகளும் வர இருக்குது. ஸோ அது சம்மந்தமான வீடியோவும் விரைவில் வரும். வீடியோ ஃபுல்லாக பார்த்தாக்களுக்கு நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.